முதலமைச்சரின் வெளிநாட்டு பயணத்தில் கிடைத்த முதலீடுகள் தொடர்பாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வெள்ளை அறிக்கை கேட்டு வலியுறுத்தி வரும் நிலையில் வெள்ளை நிற வெற்று காகிதத்தை தூக்கி காண்பித்து இதுதான் வெள்ளை அறிக்கை என தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா தெரிவித்திருக்கிறார்.
ஒரு எதிர்க்கட்சி தலைவர் கேட்கிறார், அவருக்கு புரியுற அளவுக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட், ஒரு வெள்ளை அறிக்கை வச்சிருக்கேன் நான். எதிர்கட்சி தலைவருக்கு புரியுற ஒரு நல்ல வெள்ளை அறிக்கை இப்போ எப்போ வேணா கொடுக்குறேன். இதுதான் அவருக்கு புரியும். இப்படி கொடுத்தாதான் புரியும் அவருக்கு. பரவாயில்லையா?
இதுக்கு ஒரு 4 பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே? ஏன்டா இந்த வேலை பாக்குறீங்க?
அதான்.
ஐயா வாயப்பாரு வள்ளல்ல.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
பாத்தீங்களா அந்த சாம்பாரை பத்தி டிடி எவ்வளவு கியூட்டா பேசணும்.
சாம்பார் எவ்வளவு நல்லா இருக்கு அப்படின்னு.
இந்த சாம்பாரை நான் சாப்பிட்டே பார்க்கணும் மேடம். ஐயோ நிஜமாவே அருமையா இருக்குங்க சாம்பார். மேடம் இந்த கையில சமைச்சீங்க, வச்சுக்கோங்க மேடம்.
இதே டிடியை கொண்டு போயிட்டு இங்க தாம்பரத்துல இருக்கக்கூடிய அந்த ஒரு இது பள்ளிக்கூடத்துல அது வீடியோவே எடுத்து நம்ம போட்டிருக்கோம். ஒரு இலவச கழிப்பிடம் எப்படி இருக்கும், அரசாங்கம் நடத்தக்கூடிய கழிப்பிடம், அதை விட மோசமா ஒரு கிச்சன். அங்கு தயாரிக்கப்படுகின்ற உணவு தான் அந்த மாணவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. அங்கே கூட்டு போய் இந்த டிடியை உட்கார வச்சு நீ சாப்பிடுமா இங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ சொல்லட்டும், சூப்பராக இருக்கு சாம்பார், இவ்வளோ நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
ஏ அதையெல்லாம் விடுங்க, stalin ஐ கூட்டு போய் கொடுத்து சாப்பிடுவாப்ல stalin.
ஏங்க அவர் புறாக்கறியே சாப்பிட்டு
புறாக்கறியே துப்பிட்டு ஓடினாரு.
எனக்கு சாவு பயத்தை காட்டிட்டாங்க பாருமா, அவங்களுக்கு சாவ காமிச்சிடணும்.
இன்னைக்கு வந்து stalin அவருக்கு வந்து பிளேன் கிஸ் கொடுத்துருக்காங்க.
இது எங்க சிஎம்க்கு வச்சுக்கோங்க சார். இப்படி ஒரு சாம்பார் போட்டா நான் திரும்ப பிரைமரி போய் படிப்பேன் சார்.
stalin உக்கு ஃபிளைங் இல்லைங்க, stalin உக்கு ஃப்ளையிங் கிஸ் வந்து டிடி இப்போ கொடுத்தாங்க சரியா. டிடி 1970களில் காலேஜ் போயிருந்தாங்கனாக்கா stalin கொடுத்துருப்பாரு ஃப்ளையிங் கிஸ் சரியா. அதோட நிறுத்திருப்பாருன்றது நமக்கு தெரியாது, ஏன்னா stalin உடைய வரலாறு அப்படி.
என்னதான் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து சாக்லேட் பாய் எடப்பாடியுடைய ரக்கட் பாய் stalin அவர்கள் தான் பிடிச்சிருக்கு போல. அதனாலதான் இந்த விழால வந்து சிறப்பா செய்தாங்க.
stalin ரகட் பாய், ஜோக்கர் பாய். என்ன பெரிய ரகட் பாய்? அப்பனை கைது பண்ணும்போது ஊரை விட்டு ஓடி போறவன்லாம் rugged boy.
I don't care.
Sambar வந்து அவ்வளவு திக்கா இருக்கான், பளபளன்னு மின்னுதான். நானே திருப்பி ஸ்கூலுக்கு போய் இந்த காலை உணவு திட்டம் சாப்பிடலாம் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஐயோ அவங்க உணர்ச்சி பூங்க பேசிட்டாங்க.
இப்படி ஒரு சாம்பார் போட்டா நான் திரும்ப பிரைமரி போய் படிப்பேன் சார், அந்த மாதிரி இருக்கு.
எனிவே ஒரு பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா ஜாப்பனீஸ் மொழியை வந்து படிச்சுட்டு அந்த ஜப்பான் மொழியிலேயே வந்து பேசுறாங்க. முதல்வர் குறித்து அவ்வளவு பாராட்டி பேசுறாங்க. அங்க இருக்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா கை தட்டி ரசிச்சாங்க.
இப்ப முதலமைச்சருக்கு தமிழே தெரியாது, புரியாது. ஏன்னா அவர்கிட்ட போயிட்டு என்னுடைய ஆட்டுக்குட்டியை பிடிச்சி கொடுங்கன்னா உங்க கணவனை பிடிச்சி கொடுக்கணுமான்னு கேட்பாரு அவரு. சரியா?
ஐயோ நம்ம மைண்ட் அங்க போகுது.
கணவருக்கும் கறவை மாட்டுக்கும் வித்தியாசம் தெரியாம திருவண்ணாமலை மாவட்டத்துல இவர் பேசினதுதான் டாப்.
ஆம்பளை ஒருத்தர் கறவை மாடு கேட்டு விண்ணப்பிச்சிருக்கார். ஒரு சகோதரி கணவரை மீட்டு தரணும்னு கோரிக்கை வச்சதா இவர் சொல்ல,
அடுத்து திருமலை கீழ்பெண்ணாத்தூர் திருமலை, உங்களுடைய கணவரை கண்டுபிடித்து தருமாறு, உங்களுடைய கணவரை கண்டுபிடித்து தருமாறு, உங்களுடைய கணவரை கண்டுபிடித்து தருமாறு. சகோதரி, அவங்க சகோதரி திருமலை பேசுவாங்க. சகோதரி திருமலை,
திருமலை, திருமலை, திருமலை.
ஐயோ, அங்க பார்த்துட்டு அப்படியே நம்மள பாக்குறாங்களே. கிரியாளா உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமள ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது. அடி பல்லகளெல்லாம் உடைச்சு போய். படிக்க தெரிஞ்சா படி, தப்பு தப்பா படிச்சு அடி வாங்கி சாகாத சொல்லி.
சரியா? இந்த stalin ஜப்பான் மொழியில வேற, நீ ஜப்பான் துணை முதலமைச்சர்னு ஒரு வாட்டி சொல்லிட்டு இருந்த பத்தியா?
நான் ஜப்பான் நாட்டிற்கு துணை முதலமைச்சராக இருந்த நேரத்தில் நான் ஜப்பான் நாட்டிற்கு தலைவர் கலைஞர் அவர்கள் என்னை அனுப்பி வைத்தார்கள்.
இது பிறந்ததுல இருந்தே இப்படித்தானா? மூளை வளர்ச்சி குறைவா?
அந்த மாதிரி ஜப்பான் மொழியில வேற. அப்ப உன் பேரையே மாத்திக்கோ, stalin அப்படின்னு ஸ்டாலி. அப்படின்னு மாத்திக்கோ.
ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலா அவரு
டாங்லி மாதிரி டிங் டாங்லி அப்படின்னு ஸ்டாலி.
மிஸ்கின் என்ன தெரியுமா சொன்னாரு? ஒரு மாணவன் வந்து ஸ்கூலுக்கு போகாம இருக்கறனால தான் நம்ம இன்னைக்கு எல்லாருமே ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கோம்னு சொன்னாரு. அந்த மாணவன் யாருன்னு தெரியுமா?
யாரு?
கலைஞர் கருணாநிதி.
அவர் ஸ்கூலுக்கு போகாம வாழ்ந்ததுனால தான் நீங்க எல்லாம் ஸ்கூலுக்கு போறீங்க. இதை மறக்கவே கூடாது.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
சரி, அப்போ ஒரு அது அப்படியே மாத்தி சொல்றேன். மிஷ்கின் சொன்ன டிடிஆர் ஒழுங்கா வேலை பார்த்துருந்தான்னா இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு இவ்வளவு பிரச்சனையே கிடையாது. இன்ப நிதி, துன்ப நிதி, வேற ஒரு நிதி, இதையெல்லாம் எதிர்கொள்ள வேண்டிய அவசியமே இல்லையே. 70-75 ஆண்டுகளுக்கு முன்னர் ஒரு டிடிஆர் ஒழுங்கா வேலை பார்த்துருந்தான்னா இவ்வளவு பிரச்சனையே நமக்கு கிடையாது.
விடுங்கண்ணா. இல்லப்பா, அடிமேல அடி விழுந்துகிட்டே இருக்குப்பா. எத்தனை அடியை தான் சமாளி.
இந்தி போராட்ட சமயத்துல ஒரு கையெழுத்து பிரதியை வந்து அடிக்கடி அண்ணா படிச்சாராம். படிச்சுட்டு யாருப்பா அவர் அழகா எழுதுறா, அந்த இளைஞரை நான் மீட் பண்ணணும்னு சொன்னாராம். அவரை பிடிச்சிட்டு வந்து கூட்டி வந்து நிறுத்தினாங்களாம். அண்ணா பார்க்கும்போது ஒரு 14 வயசு பையன் நின்றாராம். அவர் தான் மு. கருணாநிதி.
ஸோ வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமா போச்சு. அண்ணாவுக்கும் கலைஞருக்குமான வயசு வித்தியாசமே 15 தான். அண்ணாவுக்கு வந்து 40 வயசு இருந்துச்சுன்னா அன்னைக்கு வந்து கலைஞருக்கு வந்து 25 வயசு இருந்திருக்கணும். அப்போ எப்படி வந்து அவர் 15 வயசு 14 வயசாக இருந்தார், அவர் கையெழுத்து பிரதி போட்டார், இவர் வந்து பார்த்துட்டு போய் படி இதெல்லாம் வேண்டாம்னு சொல்லி சொன்னாருங்கிறது எனக்கு தெரியல.
நாங்க வர்றோம்ப்பா. எவ்வளவு பிட்டு இழத்தாப்பா அந்த காதுக தாங்க. லேசா புழுங்கினாவே கண்டுபிடிச்சிடறாங்கல்ல. அது சரி, அவங்கள நம்ம வாயை பார்த்து பார்த்து வருஷ கணக்கா பழகிட்டாங்கல்ல, கண்டுபிடிக்கத்தானே செய்வாங்க.
சிவகார்த்திகேயன் பேசுனது தான் என்னால வந்து நெஞ்சிலேயே நின்றுச்சு எனக்கு. அவர் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, எந்த பேக்ரவுண்டுமே இல்லாம என்ன மாதிரி ஒரு ஃபீல்டுக்கு வர்றது வந்து எவ்வளவு கஷ்டம்.
சிவகார்த்திகேயனோட தந்தை வந்து ஒரு இவர் காவல்துறை அதிகாரி. பேக்ரவுண்ட் இல்லையா உனக்கு? ஏன் கதை விடுற? உங்க அப்பா ஒரு காவல்துறை அதிகாரிப்பா.
எவ்வளவு மண்டகமா.
அவனுடைய திரைப்படத்துல, அவன் எடுக்கக்கூடிய திரைப்படத்துல, அவன் குடும்பம் எடுக்கக்கூடிய திரைப்படத்துல நடிக்கிறிய, வெக்கமா இல்லை உனக்கு? உன்ன மாதிரி பேக்ரவுண்டே இல்லாத வர வந்து உன்னுடைய படத்துல நடிகை பார்க்கலாம். நடிப்பியா? கதை கேட்பியா?
கோவப்படாதீங்க சார், என்கிட்ட எல்லாம் கோவப்படுறதுனால 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல.
தூய்மை பணியாளர் இவர் வேற, இவர் சொல்றாரு தூய்மை இது அவர் என்ன துப்புரவு பணியாளர் என்று சொல்லாதீர்கள்.
தம்பி, ஒரே ஒரு மிஸ்டேக்பா.
அம்மா வந்து துப்புரவு பணியாளராக தான் வேலை செஞ்சு அண்ணன் அக்கா என்னையும் படிக்க வச்சாங்க.
ஒரு சின்ன திருத்தம்.
சொல்லுங்க.
உங்க அம்மா பணியாற்றின பணியை பத்தி சொன்னீங்க, அது தூய்மை பணியாளராக மாத்திட்டோம் நம்ம அரசுல. அதை நம்ம தூய்மை பணியாளர்னு சொல்லுங்க
அப்படின்னு கணீர் குரல்ல தான் சொன்னாரு.
துப்புரவு பணியாளர்கள் என்று சொல்லாதீர்கள், தூய்மை பணியாளர்கள் என்று சொல்லுங்கள்.
இதை வச்சுதான் இந்த வாரம்.
அடைச்சி தூய்மை பணியாளர்களை விரட்டி விரட்டி கைது பண்ணிக்கிட்டு இருக்க.
சூனாப்பானா அவசரப்பட்டேடா, அசிங்கப்பட்டேடா.
அவங்க போய் நேர்ல சந்திக்கிறதுக்கு தயங்கி பின்னாடி ரூட்ல இருந்து நீ போற ஒழிஞ்சிக்கிட்டு.
உனக்கு இதெல்லாம் சாதாரண விஷயம்டா சூனாப்பானா. விட்றா. போ போ, கூட்டம் போடாத போ.
இதுல இவர் எப்படி அக்கறையோட பேசுறாரு. உன் அக்கறை கருணாநிதியை கொண்டு போய் மரீனா கடற்கரையில கொண்டு போய் புதைச்சிட்டு வா.
நான் வந்து ஒரே ஒரு டவுட் தான் உங்கள்கிட்ட கேட்கணும்.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே, கேளுங்கண்ணே கேளுங்க.
சோறு திங்க வேற எதுவும் திங்கிறியா?
என்னைய கேக்குற?
ஏண்டா ஏய்,
மதிய உணவு திட்டத்தில் பார்த்தீங்கன்னா எவ்வளவோ மெனு பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் பிரியாணி, கொண்டைக்கடலை புலாவ், மீல் மேக்கர் சாதம், அப்புறம் வந்து தக்காளி சாதம், புளி சாதம், அப்புறம் கருவேப்பிலை சாதம், கீரை சாதம், இதெல்லாம் போடுறாங்களா?
ஸ்கூல்ல 5 நாளுமே சாம்பார் தரோம். என்னப்பா சாம்பார் நல்லா இருக்குமா? மயக்கம் போட்டு விழ மாட்டேனே.
எப்படியாவது படிச்சிருக்கன்றாங்க. நீங்க கட்டணம் இல்லாம பேருந்து கொடுக்குறாங்க. வேற யாரும் ஆட்சி பண்ணாலும் அவங்க வந்து மடிக்கணினி கொடுக்குறாங்க, சைக்கிள் கொடுக்குறாங்க.
இந்த மாதம் முதல் இந்த 1000 ரூபா கொடுக்கறனால இப்போ இந்த 1000 ரூபா எனக்கு காணாததான் இருந்தாலும் நான்
உங்களுடைய படிப்புக்கு துணையாக உங்களுக்கு வேலைவாய்ப்புகளை உருவாக்க இந்த முத்துவேல் கருணாநிதி இருக்கேன்.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டின் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க. சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.